ஆள் பார்க்கறதுக்கு டம்மியாக இருந்தாலும் செய்கிற வேலையெல்லாம் வில்லித்தனமாக தான் இருக்குது. அந்த மாதிரி சொல்கிற மாதிரி தான் இவங்கள உங்கள் யாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இவங்க பேர் தான் திவ்யா கள்ளாச்சி. ஒரே ஒரு பேரை வச்சு மட்டும் இவங்க சோஷியல் மீடியாவில் செம்ம ஃபேமஸாக இருக்காங்க. ஸோ அது என்னன்னு பார்க்கலாமா? ரீசெண்டாக இவங்க மேலே பார்த்தீங்கன்னா பல கேஸ் வந்திருக்கு. ஸோ அது என்னென்னு ஒன்று ஒன்றா டீட்டெயிலாக பார்க்கலாம். நான் உங்களுக்கு சீக்கிரமாக சட்டை விட்டுன்னு சொல்லி முடிச்சிடுறேன். இவங்க பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பார்த்தீங்கன்னா சிறுவர்களுக்கு பாலியல் சீண்டல் ஈடுபட்டதுனால அந்த ஒரு வீடியோவெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அனுப்பி பணத்தை வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு கேஸ் பார்த்தீங்கன்னா இவங்க மேலே வந்திருக்கு. இவங்களை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிறோம். இன்ஸ்டாகிராம்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி எப்படி ஃபேமஸ் ஆகுனாங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா நாலு பேர் உட்பட பார்த்தீங்கன்னா கைதாக இருக்காங்க. இப்போ இருக்கிற ஜெனரேஷனில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வித்தியாசமான செயல்களை செஞ்சு பார்த்தீங்கன்னா பல பேர் செலிப்ரிட்டி ஆகிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதில் இவங்களும் ஒருத்தவங்க. ஸோ இவங்க வந்து அதிகமாக யூஸ் பண்ண வார்த்தைங்க பார்த்தீங்கன்னா கார்த்திக் I love யூன்னு இந்த ஒரு வார்த்தையும் யூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நான் கார்த்திக் மாமா அந்த ஒரு கார்த்திக் யாருன்னு தெரில. ஸோ அவங்கள தொலைச்சி விட்டுன்னு தேடிக்கிட்டு இருக்குன்னு வீடியோலாம் செம்மையாக ட்ரோல் பண்ணியிருப்பாங்க. இந்த ஒரு கேஸில் அந்த ஒரு கார்த்திக் இருக்காரா இல்லை வேறு கார்த்திக் இருக்காரான்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கங்க. விக்ரம் படம் எப்படி எடுத்தாங்களோ அந்த மாதிரி தான் இவங்களும் அவங்களோட முகத்தை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் ஜோக்கர் மாதிரி இருந்துக்கிட்டு வெளியே எல்லாத்துக்கிட்டையும் உள்ளே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கிரிமினல் வேலைலாம் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த கார்த்திகை தேடி வரேன்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் சரி யூடியூப்லேயும் சரி வீடியோ போட்டு தள்ளியிருந்தாங்க. ஆனால் அந்த கார்த்திக் கூடவே சேர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செயல்களை செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த கார்த்திகா அது வேறு கார்த்திகான்னு என்னன்னு தெரியல. ஆனால் கார்த்திக்னு ஒரு நேம் பார்த்தா இந்த ஒரு கேஸில் மாட்டியிருக்காங்க. இவங்களை பார்க்க சொல்ல இந்த மாதிரி கேஸ்லாம் இவங்க பண்ணுறாங்களான்னு எனக்கே கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா இவங்க பார்த்தீங்கன்னா படிச்சிருக்காங்க, ஆனால் இந்த மாதிரி பண்ணுறாங்களா இல்லையான்னு எனக்கே தெரியல. ஸோ ரொம்பவும் ஷாக்கிங்காக இருக்குது. ஆனாலும் பல பேர் பார்த்தீங்கன்னா கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இவங்களுடைய வேலையை என்ன தெரியுமா? ஸோ வெளியே பார்த்தீங்கன்னா காமெடியான ஃபேஸ் காமிச்சிட்டு உள்ளே அப்படி என்ன பண்ணுறாங்கன்னா, ஸோ சிறுவர்களை பார்த்தீங்கன்னா பாலியல் சீண்டலுக்கு ஈடுபட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வீடியோவை எடுத்து பார்த்தீங்கன்னா, அதாவது யாராக இருந்தாலும் அவங்களோட வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்டே அனுப்பி பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி ஸோ அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா பணம் பார்த்துருக்காங்க. இது தான் அவங்களோட டார்க் சைடாக வேலை வச்சுருந்துருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் வீடியோவை அப்லோட் பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னா பல பேர் பார்த்தீங்கன்னா இவங்களை ட்ரோல் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஸோ இவங்க சேனலை பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பல சர்ச்சைகளை கிளப்பி விட்டுருக்காங்க. அதாவது சும்மா இருக்காமல் பல பேரை பார்த்தீங்கன்னா வம்பில் இழுத்து விட்டுருக்காங்க. ப்ராங்க் பண்ணுறேன்னு பேரில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்தால் கூட வந்து பேசுகிறவங்களையும் வெறுப்பேற்றி விட்டு ம பார்க்குற மக்களையும் பார்த்தீங்கன்னா கடுப்பேற்றி விட்டு வேறு லெவல் ஒரு சம்பவத்தை பண்ணியிருப்பாங்க. அவங்க கொடுக்குற ஒரு ப்ரெஸ் அப் மீட்டப்லாம் இந்த மாதிரி இவங்க கொஞ்சம் கிறுக்குத்தனமாக பண்ணி சொல்லியிருக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு சில நாட்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா சமூக ஆர்வலரான ஒரு பெண்ணு பார்த்தீங்கன்னா இவங்க மேலே பார்த்தீங்கன்னா ஒரு குற்றச்சாட்டு முன் வைத்தார். அவங்க அந்த கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு என்ன காரணமாக இருந்திருக்கும் அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு டீப்பாக சொல்கிறேன். ஸோ அவங்க யார் அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா இவங்க மேலே என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்கன்னா, இவங்க பார்த்தீங்கன்னா குழந்தைகளை வீட்டில் அடைத்து வச்சு பார்த்தீங்கன்னா பாலியல் ரீதியாக துன்புறுத்தலை கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவாக வீடியோவாக எடுத்து வச்சுக்கிட்டு அதை பார்த்தீங்கன்னா பல பேருக்கு அனுப்பிச்சு ஸோ அதை பார்த்தீங்கன்னா ஒரு பணமாக பார்த்துருக்காங்க இந்த திவ்யா கள்ளாச்சி. இவங்களுக்கு சோசியல் மீடியாவிலேருந்து வரத்த பணம் பிடிக்காம ஸோ இந்த மாதிரி பணத்தை சம்பாதிச்சிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த சிறுவர்களை பார்த்தீங்கன்னா ஆபாசமாக வீடியோ எடுத்து வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப்பு பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த குரூப்பில் பார்த்தீங்கன்னா எல்லா சிறுவர்களையும் பார்த்தா ஆட் பண்ணி வச்சுட்டு அவங்க எல்லாருக்கும் இந்த ஒரு குரூப்பில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வீடியோவை போட்டு தள்ளிக்கிட்டு இருக்காங்க நம்ம திவ்யா கள்ளாச்சி. இவங்க சாதாரணமான ஆளே இல்லை. இவ்வளோ பண்ணியிருக்காங்களே, இவங்களுக்கு போலீஸ் எதனா கைமாறு பண்ணணுமேனு உங்கள் எல்லாருக்கும் தோணிருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் இவங்க மேலே பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களே, சரி இவங்கள போய் செக் பண்ணி பார்ப்போன்னு போய் அவங்க மொபைலை எடுத்து பார்த்தாங்க. பல ப பல ஆபாச வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா அவங்க மொபைலில் இருந்திருக்கு. ஸோ இதை பார்த்தோன்னே அந்த போலீஸ்காரங்களே ஷாக் ஆகிட்டு இருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த ஒரு கேஸை எங்கே இருந்து விசாரிக்க ஆரம்பித்தாங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா காவலர் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா புகார் செஞ்சாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா வந்து விசாரிக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா தற்போது நாலு பேர் பார்த்தீங்கன்னா போலீஸை அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அது யாருன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை பார்த்தீங்கன்னா திவ்யா கள்ளாச்சி, கார்த்திக், சித்ரா, ஆனந்த் கைது செஞ்சு இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா போக்சோ உட்பட நாலு பிரிவுகளை பார்த்தீங்கன்னா வழக்கு பதிவு செஞ்சுட்டாங்க. ஸோ செல்ஃபோனையும் பறிமுதல் செஞ்சாச்சு. அந்த செல்ஃபோனில் இருந்த வீடியோ கால் எல்லாத்தையும் டெலீட் பண்ணிகிட்டு இருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி இல்லைன்னா கோர்ட்டில் வாதாட சொல்ல ப்ரூஃப் எல்லாத்தையும் காமிப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த ஒரு வீடியோ நினச்சி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இந்த உலகத்தில் யாரையும் நம்பக்கூடாதுன்னு இருக்கிறதுக்கு இந்த ஒரு எக்ஸாம்பிளை எடுத்துக்காட்டி இந்த திவ்யா கள்ளாச்சி இருக்காங்க. ஸோ யாரையும் நம்பவே நம்பாதீங்க. ஸோ உங்களை மட்டும் நம்புங்க எப்போதும். இந்த ஒரு வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது ஷேர் பண்ணிவிட்டு திவ்யா கள்ளாச்சி ஃபேன்ஸ் இருந்தாக்கா அவங்களுக்கு டேக் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.